தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு புவியியல். ஏழு. கண்டங்களை ஆராய்தல். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியின் முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். ஆப்பிரிக்கா இரண்டாவது பெரிய கண்டம் மற்றும் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம். பூமத்திய ரேகை ஆப்பிரிக்க கண்டத்தை இரண்டாக பிரிக்கிறது. பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை ஆகிய மூன்று அச்சங்களும் கடந்து செல்லும் ஒரே கண்டம் ஆப்பிரிக்கா. முதன்மை தீர்க்க ரேகை பூஜ்ஜியம் டிகிரி கானாவின் தலைநகரான அக்ராவின் வழியாகச் செல்கிறது. ஆப்பிரிக்கா புவியின் நான்கு கோளங்களிலும் பரவியுள்ளது. ஆப்பிரிக்க கண்டம் தாய் கண்டம் எனவும் இருண்ட கண்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவை இருண்ட கண்டம் என்றவர் ஹென்றி எம். ஸ்டான்லி. இவரும் டேவிட் லிவிங்ஸ்டன் என்பவரும் இக்கண்டத்தின் உட்பகுதிகளை ஆராய்ந்தனர். ஆப்பிரிக்காவில் ஐம்பத்து நான்கு நாடுகள் உள்ளன. வடமேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் மேக்ரேப் எனப்படுகின்றன. இதன் பொருள் மேற்கு என்பதாகும். ஆப்பிரிக்காவின் இயற்கை அமைப்பு பிரிவுகளாவன: ஒன்று. சகாரா, இரண்டு. சாஹேல், மூன்று. சவானா, நான்கு. பெரிய பிளவு பள்ளத்தாக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரிய ஏரிகள், ஐந்து. கிழக்கு ஆப்பிரிக்க உயர்நிலங்கள், ஆறு. சுவாலி கடற்கரை, ஏழு. காங்கோ வடிநிலம் அல்லது ஜையர் வடிநிலம், எட்டு. தென் ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவின் முக்கிய தீவு மடகாஸ்கர். உலகின் மிகப்பெரிய பாலைவனம் சகாரா. இது ஒன்பது புள்ளி இரண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையது. பதினொன்று நாடுகளில் பரவியுள்ளது. சாட் நாட்டில் அமைந்துள்ள செயலிழந்த எரிமலையான மவுண்ட் கௌசி சகாரா பாலைவனத்தின் உயர்ந்த சிகரமாகும். நைல், நைஜர் ஆறுகள் சகாரா வழியாக பாய்கின்றன. அட்லஸ் மலை ஆப்பிரிக்காவின் வடமேற்கில் உள்ளது. இது மத்திய தரைக்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலை சகாராவிலிருந்து பிரிக்கிறது. சாஹேல் என்றால் எல்லை அல்லது விளிம்பு என்பது பொருள். இது அரை வறண்ட வெப்பமண்டல சவானா பகுதியாகும். வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் சவானா எனப்படுகின்றன. ஆப்பிரிக்காவின் பாதிக்கு மேல் இப்புல்வெளிகள் காணப்படுகின்றன. சவானா பகுதியின் பெரிய சமவெளி செரன்கேட்டி. இச்சமவெளி திறந்தவெளி மிருகக்காட்சி சாலை எனப்படுகிறது. புவியில் காணப்படும் உறையாத நன்னீரில் இருபத்தைந்து சதவீதம் ஆப்பிரிக்காவின் பெரிய ஏரிகளில் காணப்படுகின்றது.
ஆப்பிரிக்காவின் விக்டோரியா ஏரி உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நன்னீர் ஏரியாகும். இது நைல் நதியின் பிறப்பிடம் ஆகும். டாங்கான்யிகா ஏரி உலகின் ஆழமான நீளமான ஏரியாகும். ஆப்பிரிக்காவின் உயர்நிலப் பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய சிகரம் கிளிமஞ்சாரோ. சுவாலி கடற்கரை சோமாலியா முதல் மொசாம்பிக் வரை இந்திய பெருங்கடலை ஒட்டிக் காணப்படும் ஆயிரத்து அறுநூற்று பத்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. காங்கோ வடிநிலம் உலகின் இரண்டாவது பெரிய வடிநிலமாகும். முதலாவது மிகப் பெரிய வடிநிலம் அமேசான் வடிநிலமாகும். தென்னாப்பிரிக்காவின் கலகாரி பாலைவனம் ஆரஞ்சு மற்றும் ஜாம்பசி நதிகளுக்கு இடையே உள்ள முட்புதர் நிலமாகும். தென்னாப்பிரிக்காவின் வறண்ட பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படும் ஆடு வளர்ப்பு காரூஸ் எனப்படுகிறது. நைல் நதி உலகின் இரண்டாவது பெரிய நதி. இந்நதி ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை எனப்படுகிறது. இந்நதி மத்திய தரைக்கடலில் கலக்கிறது. நைல் நதி எகிப்தின் நன்கொடை எனப்படுகிறது. காங்கோ ஆறு ஆப்பிரிக்காவின் இரண்டாவது பெரிய ஆறு ஆகும். மேற்கு ஆப்பிரிக்காவின் முக்கிய ஆறு நைஜர். ஜாம்பசி ஆறு ஆப்பிரிக்காவின் நான்காவது பெரிய ஆறு. இது தென்னாப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி. மத்திய தரைக்கடல் காலநிலை குளிர்காலத்தில் மழைப்பொழிவை பெற்றும் கோடைக்காலத்தில் வெப்பம் மிகுந்தும் காணப்படுகிறது. வியாபார காற்றுகள் வடகோளத்தில் வடகிழக்கிலிருந்தும் தென்கோளத்தில் தென்கிழக்கிலிருந்தும் வீசுகின்றன. இதனால் மேற்கு பகுதி வறண்டு விடுகின்றன. இதன் காரணமாகவே கண்டங்களின் மேற்கு பகுதிகள் பாலைவனங்களாக உள்ளன. சகாராவிலிருந்து கினியா நோக்கி வீசும் வறண்ட வெப்ப தலக்காற்று ஹார்மாட்டான் எனவும், மத்திய தரைக்கடல் நோக்கி வீசுவது சிராக்கோ எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆப்பிரிக்காவின் மொத்த நிலப்பரப்பில் இருபது சதவீதம் காடுகள். வெப்பமண்டல மழைக்காடுகள் புவியின் அணிகலன் எனவும் உலகின் மருந்தகம் எனவும் அழைக்கப்படுகிறது. போனபோ, குரங்கு வகை, காட்டு நாய்கள், கழுதைப்புலி, லெமூர் என்பன ஆப்பிரிக்க கண்டத்திற்கு உரிய விலங்கினங்கள் ஆகும். எகிப்து, சூடானில் உலகத்தரம் வாய்ந்த நீண்ட இழை பருத்தி பயிரிடப்படுகிறது. எத்தியோப்பியாவில் காபி பயிரிடப்படுகிறது. கானா முதன்மையான கோகோ உற்பத்தி நாடாகும். தென்னாப்பிரிக்காவின் கிம்பர்லி முக்கிய வைர உற்பத்தி மையமாகும். தென்னாப்பிரிக்கா, கானாவில் தங்கம் காணப்படுகிறது. Nigeria, Gabon, Angola.
காங்கோ நாடுகள் எண்ணெய் வளம் கொண்டவை. ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு நைஜீரியா. அதற்கடுத்த இடத்தில் எத்தியோப்பியா உள்ளது. Afar, Batwa, Bushman, Dinka, Maasai, Pygmies, Zulu, Tswana. Efe ஆப்பிரிக்க பழங்குடியினராவர். கடைசியாக கண்டறியப்பட்ட கண்டம் ஆஸ்திரேலியா. ஆயிரத்து எழுநூற்று எழுபதில் ஜேம்ஸ் குக் இக்கண்டத்தை கண்டறிந்தார். இது மிகப்பெரிய தீவு மற்றும் மிகச்சிறிய கண்டம். கண்டப்பகுதி முழுவதும் ஒரே நாடாக கருதப்படுவது ஆஸ்திரேலியா. மகர ரேகை ஆஸ்திரேலியாவை இரண்டாக பிரிக்கிறது. ஆஸ்திரேலியா ஆறு மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களை கொண்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் தலைநகரம் கான்பெரா. ஆஸ்திரேலியா எட்டாயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு தீவுகளை கொண்டுள்ளது. ஆஸ்திரேலிய இயற்கை அமைப்புகளாவன: ஒன்று. மேற்கு ஆஸ்திரேலிய பெரிய பீடபூமி. இரண்டு. மத்திய தாழ்நிலங்கள். மூன்று. கிழக்கு உயர்நிலங்கள். உலகின் மிகப்பெரிய ஒற்றைச் சிற்ப பாறை அயர்ஸ் பாறை அல்லது உலுரு பாறை. இது ஆஸ்திரேலியாவின் இயற்கை அதிசயமாகும். பின்னாக்கல் எனப்படுபவை சுண்ணாம்பு பாறைத் தூண்கள் ஆகும். ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பாலைவனம் பெரிய விக்டோரியா பாலைவனம். மிகப்பெரிய உவர் ஏரியான ஐர் ஏரி மத்திய தாழ்நிலத்தில் அமைந்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய மலைத்தொடர் ஆஸ்திரேலிய ஆல்ப்ஸ். இதன் உயரமான சிகரம் கோசியஸ்கோ. ஆஸ்திரேலிய பெரிய ஆர்டீசியன் படுகை உலகின் மிகப்பெரிய ஆழமான படுகையாகும். ஆஸ்திரேலியாவின் பெரிய பவளத்திட்டு தொடர் உலகின் இயற்கை அதிசயமாகும். முர்ரே நதி ஆஸ்திரேலியாவின் நீளமான நதியாகும். ஆஸ்திரேலியா உலகின் இரண்டாவது பெரிய மிக வறண்ட நிலப்பரப்பை கொண்டுள்ளது. யூகலிப்டஸ், அகேசியா, மெல்லுக்கா ஆகியன ஆஸ்திரேலியாவின் மர வகைகள். கங்காரு ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு. ஆஸ்திரேலியாவில் காணப்படும் எண்பது சதவீத விலங்கினங்கள் உலகின் பிற பகுதிகளில் காணப்படுவதில்லை. ஆஸ்திரேலியாவில் காணப்படும் நானூறு வகை பாலூட்டிகளில் நாற்பது வகை வயிற்றில் பையுடையவை. ஆஸ்திரேலியாவின் செம்மறியாட்டு பண்ணைகளில் பணிபுரிவோர் ஜாகருஸ் எனப்படுகின்றனர். ஆட்டு உரோமம் ஆஸ்திரேலியாவின் பணப்பயிர். ஆஸ்திரேலியாவின் பூர்வ குடி மக்கள் அபாரிஜின்கள். டாஸ்மேனியா ஆப்பிள் தீவு எனப்படுகிறது. மீன்பிடித்தல் ஆஸ்திரேலியாவின் முக்கிய பொருளாதார நடவடிக்கை ஆகும். பாக்சைட், லிமோனைட், ரூட்டில்.
சிர்கான் உற்பத்தியில் ஆஸ்திரேலியா உலக அளவில் முதலிடம் வகிக்கிறது. தங்கம், ஈயம், லித்தியம், மாங்கனீசு, துத்தநாக உற்பத்தியில் இரண்டாமிடம் வகிக்கிறது. இரும்பு, யுரேனியம் உற்பத்தியில் ஆஸ்திரேலியா உலக அளவில் மூன்றாம் இடமும், நிலக்கரி உற்பத்தியில் நான்காம் இடமும் வகிக்கிறது. உணவு மற்றும் பான வகை உற்பத்தி தொழிலகங்கள் ஆஸ்திரேலியாவின் முதன்மையான தொழிற்சாலைகளாகும். ஆஸ்திரேலியாவின் மித வெப்ப மண்டல புல்வெளி டவுன்ஸ். அண்டார்டிகா ஐந்தாவது பெரிய கண்டமாகும். இங்கு எந்த ஒரு நாடும் இல்லை. அண்டார்டிகாவின் நிலப்பரப்பு பதினான்கு மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். இது புவியின் மொத்த நிலப்பரப்பில் ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் ஆகும். அண்டார்டிகா அறிவியல் கண்டம் எனவும் வெள்ளை கண்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. டிரான்ஸ் அண்டார்டிக் மலைத்தொடர் அண்டார்டிகாவை இரண்டாக பிரிக்கிறது. அண்டார்டிகாவில் குளிர்காலத்தில் சூரியன் உதிப்பதில்லை, கோடைக்காலத்தில் சூரியன் மறைவதில்லை. புவியின் நன்னீரில் எழுபது சதவீதம் அண்டார்டிகாவில் பனிக்குமிழ்களாக உள்ளது. அண்டார்டிகாவில் உள்ள உயரமான சிகரம் வின்ஜென் மாசிப். அண்டார்டிகாவின் லாம்பர்ட் பனியாறு உலகின் மிகப்பெரிய பனியாறாகும். அண்டார்டிகாவின் விலங்குகள் மற்றும் பறவைகள் குளிரை எதிர்கொள்ள புளூபர் எனும் அடர்த்தியான கொழுப்பு அடுக்கினை பெற்றுள்ளன. பென்குயின் பறவைகளால் பறக்க இயலாது. இவை நீந்துவதற்கு பயன்படும் பிலிப்பரை பெற்றுள்ளன. சர்வதேச விதிகளின்படி அண்டார்டிகாவில் காணப்படும் கனிமங்களை வெட்டி எடுக்க அனுமதியில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டில் ஆங்கில மற்றும் நார்வே நாட்டு குழுவினர் தென்துருவமான அண்டார்டிகாவை அடைந்தனர். இந்திய குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டில் எஸ் இசட் காசிம் தலைமையில் அண்டார்டிகாவை அடைந்தது. அண்டார்டிகாவின் முதல் இந்திய ஆராய்ச்சி நிலையம் தட்சின் கங்கோத்ரி, மைத்ரேயி, பாரதி என்பன பிற இந்திய ஆராய்ச்சி நிலையங்களாகும். அண்டார்டிகாவின் மிகப்பெரிய ஆராய்ச்சி நிலையம் மெக்முர்டோ. இது அமெரிக்காவினுடையது. வட, தென் துருவங்களில் ஏற்படும் பிரகாசமான ஒளிக்கலவை அரோரா எனப்படுகிறது. அலாஸ்காவில் ஏற்படும் வட துருவ ஜோதி அரோரா பொரியாலிஸ் எனப்படுகிறது. நியூசிலாந்தில் ஏற்படும் தென் துருவ ஜோதி அரோரா அஸ்ட்ராலிஸ் எனப்படுகிறது. அரோரா ஏற்பட காரணம் சூரியனிலிருந்து வரும் மின்னூட்ட துகள்கள் வளிமண்டல மேலடுக்கில் உள்ள அணுக்களுடன் வினை புரிவதாகும்.
இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனையின் பெயர் என்ன? ஒன்று கேப்பிளாங்கோ, இரண்டு அகுல்காஸ் முனை, மூன்று நன்னம்பிக்கை முனை, நான்கு கேப்டவுன். விடை நன்னம்பிக்கை முனை. எகிப்திற்கும் சினாய் தீபகற்பத்துக்கும் இடையே உருவாக்கப்பட்ட செயற்கை கால்வாய் இது. ஒன்று பனாமா கால்வாய், இரண்டு அஸ்வான் கால்வாய், மூன்று சூயஸ் கால்வாய், நான்கு ஆல்பர்ட் கால்வாய். விடை சூயஸ் கால்வாய். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். கல்கூர்லி சுரங்கம் எதற்கு புகழ் பெற்றது? ஒன்று வைரம், இரண்டு பிளாட்டினம், மூன்று வெள்ளி, நான்கு தங்கம். விடை தங்கம். அண்டார்டிகாவில் நிறுவப்பட்ட முதல் இந்திய ஆராய்ச்சி நிலையம் இது. ஒன்று மைத்ரேயி, இரண்டு பாரதி, மூன்று மெக்முர்டோ, நான்கு தட்சின் கங்கோத்ரி. விடை தட்சின் கங்கோத்ரி. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.